ஓமலூர் சிறப்பு நிலை பேரூராட்சியில் 21 லட்சம் மதிப்பிலான திட்டப்பணிகளுக்கு பூமி பூஜை நடைபெற்றது. சேலம் மாவட்டம் ஓமலூர் சிறப்பு நிலை பேரூராட்சிக்குட்பட்ட 11வது வார்டு பகுதியில் அரசு பொது மருத்துவமனை வளாகத்தை ஒட்டி அமைந்துள்ள 150 மீட்டர் நீளமுள்ள கழிவுநீர் கால்வாய் மூடப்படாமல் இருப்பதால் இதன் அடிப்படையில் 7,40,000 மதிப்பீட்டில் இந்த கழிவுநீர் கால்வாயை மராமத்து செய்யும் பணிக்கான பூமி பூஜை பேரூராட்சி தலைவர் செல்வராணி ரவிச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் பேரூராட்சி தலைவருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து 2 வார்டு பகுதியில் பெண்களுக்கு பொது சுகாதார கட்டிடம் ஏற்கனவே உள்ள நிலையில் வார்டு பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றும் விதமாக ஆண்களுக்கென 13,60,000 மதிப்பீட்டில் புதிய பொது சுகாதார கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது.
சரி, வாங்க மாட்டேன்னு சொல்றாங்க. இவங்க ஒத்துக்கிட்ட இடத்த இவங்க கட்டி கொடுக்கணும்ல.
ஹலோ. ஹலோ.
எல்லாரும் கொஞ்சம்
சார். ஹலோ. சரிங்க சார்.
இப்போ 10 மணிக்கு வந்து செக் பண்ணலாம்.
எல்லாம் சரிங்க.
எடுத்துங்க சார், எத்தனை வேணுமோ எடுத்துங்க sir.
Thank you sir.